VEL வலையொலி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் 9 இயல்களுள் முதல் இயலாக அமைந்திருப்பது அகத்திணையியல். அகத்திணையியலில் இன்றைக்கு நாம் திணை மயக்கம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். தொல்காப்பியர் அகத்திணையியலில் திணை மயக்கம் பற்றி கூறக்கூடிய சூத்திரங்கள்: ஒன்று, திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிப புலன் நன்கு உணர்ந்த புலமையோரே என்ற சூத்திரத்தின் வழியாக தொல்காப்பியர் திணை மயக்கத்தை குறிப்பிடுகின்றார். மற்றொரு இடத்தில் அகத்திணையியலில் திணை மயக்கம் பற்றி பேச வருகின்ற பொழுது இரண்டாவதாக உரிப்பொருள் அல்லன மயங்கவும் பெறுமே என்கிறார். அதே அகத்திணையியலில் பிரிதோர் இடத்தில் திணை மயக்கம் பற்றி பேசக்கூடிய சூத்திரம், எந்நிலம் அருங்கின் பூவும் புல்லும் அந்நிலம் பொழுதொடு வாரா ஆயினும் வந்த நிலத்தின் பயத்த ஆகும் என்கிறார். ஆக தொல்காப்பியர் அகத்திணையியலில் திணை மயக்கம் பற்றி 3 சூத்திரங்களில் விளக்கி பேசுகின்றார். இவை ஒவ்வொன்றையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக திணை மயக்கம் பற்றி தொல்காப்பியர் சொல்லக்கூடிய சூத்திரம், திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிப புலன் நன்கு உணர்ந்த புலமையோரே. திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே என்ற இந்த சூத்திர அடிக்கு இளம்பூரணர் விளக்கம் தருகின்ற பொழுது, இந்த சூத்திரத்தில் உள்ள திணை என்பதற்கு இளம்பூரணர் முதற்பொருள் என பொருள் கொள்கின்றார். அப்ப திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே என்றால் முதற்பொருள் மயங்கி வந்தாலும் குற்றமாக கடியப்பட மாட்டாது என்பதுதான் அதற்கான பொருள். அப்ப ஒரு இடத்துல ஒரு கேள்வி கேட்பீங்க, முதற்பொருள் என்பது நிலம் பொழுது என்று இரண்டு இருக்கிறது, அப்ப நிலமும் பொழுதும் மயங்கி வரலாமா என்ற ஒரு வினா உங்களுக்கு எழுப்பாத்துச்சு. அதே சூத்திரத்துல தொல்காப்பியர் அடுத்து வருகின்ற போது சொல்கின்றார், நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிப.
முதற்பொருள் வந்து இரண்டு, நிலம் பொழுது. அந்த இரண்டு முதற்பொருள்கள்ல நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிப. நிலம் என்பது மயங்கி வருதல் கிடையாது. அப்ப முதற்பொருள் இரண்டுல நிலம் என்பது மயங்காதுன்னா எஞ்சி இருக்கக்கூடியது ஒன்றுதான். என்னது? பொழுது. பொழுது என்பது மயங்கி வரும். அப்ப திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே என்று வருகின்ற பொழுது முதற்பொருள்ல நிலம் மயங்காது, பொழுது என்பது மயங்கும். யார் சொல்றான்னு சொல்றாரு தொல்காப்பியர்? புலன் நன்கு உணர்ந்த புலமையோ. அகத்திணை பாடலை நன்கு உணர்ந்து படைக்கக்கூடிய இயற்றக்கூடிய சான்றோர்கள் சொல்லியது. இந்த அகத்திணை பாடல் முதற்பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் என்பன இடம்பெறும். அப்படி இடம்பெறுகின்ற பொழுது முதற்பொருள் என்பன நிலம் பொழுது. அந்த முதற்பொருள நிலம் என்பது மயங்கி வருதல் கிடையாது. அப்ப முதற்பொருள் எஞ்சி நிற்பது பொழுது. அந்த பொழுது என்பது மயங்கி வந்தாலும் கடியப்பட மாட்டாது. அதைத்தான் இன்று எழுதக்கூடிய இளம்பூரணர் பாடல் சான்றை கொடுக்க வருகின்ற பொழுது கலித்தொகையிலிருந்து அமைந்த 12வது பாடல், அது நெய்தல் திணை பாடல். அந்த நெய்தல் திணை பாடலில் இடும்பை கூர் மருள் மாலை என்ற பொழுது மயங்கி வருகிறது. முதற் பொருள்ல பொழுது என்பது மயங்கி வருகிறது. ஏன்னா இந்த பாடல் வந்து நெய்தல் திணை பாடல். நெய்தலுக்குரிய பொழுது என்பது ஏற்பாடு. இப்ப நெய்தல் திணை பாடல்ல பொழுது என்பது மயங்கி வந்திருக்கிறது. முல்லைத்திணைக்குரிய பொழுது என்பது மயங்கி வந்திருக்கிறது. அதான் இடும்பை கூர் மருள் மாலை என முல்லைக்குரிய மாலை பொழுது நெய்தல் திணை பாடலில் வந்தது. பாடல் நெய்தல் திணை, ஆனால் அந்த நெய்தல் திணை பாடலில் முல்லைத்திணைக்குரிய சிறு பொழுதானது மயங்கி வந்திருக்கிறது. அகத்திணை பாடல்ல முதற் பொருள்ல நிலம் என்பது மயங்குதல் கிடையாது, பொழுது என்பது மயங்கி வரலாம். அதன் அடிப்படையில நெய்தல் திணை பாடல்ல முல்லைத்திணைக்குரிய பொழுது என்பது மயங்கி வந்திருக்கிறது. திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிவு புலன் நன்கு உணர்ந்த புலமையோரே என்ற சூத்திரத்திற்கு நச்சினார்க்கினியர் உரை விளக்கம் தர வருகின்ற பொழுது இந்த சூத்திரத்தில் உள்ள திணை என்பதற்கு முதல் கரு உரி பொருள் என்று அந்த மூன்று பொருளையும் எடுத்துக்கொள்கிறார். அப்ப திணை மயக்குறுதலும் கடிநிலவை இலவே என்று வருகின்ற பொழுது முதற் பொருள் மயங்கலாம், கருப்பொருள் மயங்கலாம், உரிப்பொருள் மயங்கலாம் என்று ஒரு பொருள் கொள்கிறார். அதற்கு விளக்கம் எழுத வருகின்ற பொழுது ஓர் உரிப்பொருளோடு ஓர் உரிப்பொருள் மயங்குதலும், ஓர் உரிப்பொருள் நிற்றற்கு உரிய இடத்து ஓர் உரிப்பொருள் வந்து மயங்குதலும் என்று உரிப்பொருள் மயக்கத்தை சொல்கின்றார். இரண்டு நிலைகள்ல சொல்கின்றார். ஓர் உரிப்பொருளோடு ஓர் உரிப்பொருள் மயங்குதல். அப்போ ஒரே திணைப்பாடல்ல இரண்டு உரிப்பொருள்கள் மயங்கி வருவதையும், மற்றொன்று ஓர் உரிப்பொருள் நிற்றற்குரிய இடத்து ஓர் உரிப்பொருள் வந்து மயங்குதலும். இப்போ உதாரணத்துக்கு குறிஞ்சித்திணை பாடலுக்கான உரிப்பொருள் புணர்தல், அது நிற்றற்குரிய இடத்து பிரிதொரு உரிப்பொருள் வந்து மயங்குதலும். அந்த குறிஞ்சித்திணைக்குரிய உரிப்பொருளாக புணர்தல் நிற்றற்குரிய இடத்து அது வந்து இல்லாமல் பிரிதோர் திணைக்குரிய, உதாரணத்துக்கு பாலை திணைக்குரிய, முல்லை திணைக்குரிய, நெய்தல் திணைக்குரிய உரிப்பொருள் வந்து மயங்குதல். இந்த இரண்டு நிலைகளில் உரிப்பொருள் மயங்கி வரும் என்றும், இவ்வாறே காலம் மயங்குதலும் கருப்பொருள் மயங்குதலும் பெறும் என்க என்றார். முதற் பொருள்ல பொழுது என்பது மயங்கும். ஒரு திணையில அந்த திணைக்குரிய காலம் நிற்பதோடு வேறு திணைக்குரிய காலம் மயங்கி வரலாம். ஒரு திணையில அந்த திணைக்குரிய காலம் வருவதற்கு பதிலாக பிரிதொரு திணைக்குரிய காலம் வரலாம் என்று இரண்டு நிலைகள்ல காலம் என்பது மயங்கும் என்றும், கருப்பொருள் மயங்கலாம் என்கின்றார். திணைப்பாடல்ல இரண்டு திணைக்குரிய கருப்பொருள் மயங்கி வரும். மற்றொரு விதத்துல பார்த்தோம்னா ஒரு திணைக்குரிய கருப்பொருள் வர வேண்டிய இடத்தில் பிரிதொரு திணைக்குரிய கருப்பொருள் வரலாம். இப்படி நச்சினார்க்கினியர் இந்த திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்கல் இலை என மொழிவர் புலன் நன்கு உணர்ந்த புணவை ஓரை என்று சூத்திரத்திற்கு திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே என்று வருகின்ற பொழுது முதற்பொருள் மயங்கலாம், கருப்பொருள் மயங்கலாம், உரிப்பொருள் மயங்கலாம் என்று விளக்கம் எழுதி முதற் பொருள்ல பொழுது என்று சொல்லக்கூடியது, காலம் என்று சொல்லக்கூடியது. அப்ப கால மயக்கம் பற்றி நச்சினார்க்கினியர் குறிப்பிடுகிறார் முதற் பொருள்ல, நிலம் பற்றி குறிப்பிடவில்லையே என்று நீங்க கேட்கலாம். அதே சூத்திரத்துல தொல்காப்பியர் சொல்லக்கூடிய நூற்பாவுக்கு விளக்கம் எழுதுகின்ற நிலன் ஒருங்கு மயங்குதல் இலை என தொல்காப்பியர் முன்னோர் மலிவன் என்று குறிப்பிடுவதனால முதற் பொருள காலம் மட்டும்தான் மயங்கும், நிலம் என்பது மயங்காது. அதைத்தான் நச்சினார்க்கினியர் எழுதுகின்றார். ஒரு நிலத்து இரண்டு ஒழுக்கம் தம்முள் மயங்குதல் அன்றி, ஒரு குறிஞ்சி நிலத்துல புணர்தல் ஒழுக்கமோ முல்லை ஒழுக்கமும் ஆகிய இரண்டு நிலத்திற்குரிய ஒழுக்கங்கள் மயங்கி வருமே தவிர, ஒரு நிலத்து இரண்டு ஒழுக்கம் தம்முள் மயங்குதல் அன்றி இரண்டு நிலம் ஓர் ஒழுக்கத்தின் கண் மயங்குதல் இல்லை என்று கூறுவர். தொல்காப்பிய சூத்திரத்தின் வழி நின்று விளக்கம் எழுதுகின்றார். நிலன் ஒருங்கு மயங்குதல் இலை என மொழிவ, இரண்டு நிலம் ஓர் ஒழுக்கத்தின் கண் மயங்குதல் இல்லை என்று கூறுவர். திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே. திணை என்பதற்குத்தான் நச்சினார்க்கினியர் உரை எழுதுகின்ற பொழுது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என பொருள் கொண்டு இந்த மூன்றும் மயங்கி வந்தாலும் கடிநிலை இலவே. அப்படி மூன்று மயங்கி வருகின்ற பொழுது முதற் பொருள்ல நிலம் என்பது மயங்குதல் இல என்று, முதற் பொருள் நிலம் என்பது மயங்காது, பொழுது என்பது மயங்கும், கருப்பொருள் என்பது மயங்கும், உரிப்பொருள் என்பது மயங்கும் என்று விளக்கம் எழுதுகின்றார். அப்படி விளக்கம் எழுதக்கூடிய நச்சினார்க்கினியர் சில பாடல்களை சான்றாக காட்டிச் செல்கின்றார். ஐங்குறு நூற்றிலிருந்து 265வது பாடலை எடுத்து காட்டுகின்ற பொழுது அப்பாடல் புலிகொள் பெண்பால் பூவரி குருளை வளைவன் மறுப்பின் கேழல் புறக்கும் குன்றுகெழு நாடன் வந்ததன் பொன்போல் புதல்வனோடு என் நீத்தோனே என்ற பாடலை எடுத்துக்காட்டி அந்த பாடல் குன்றுகெழு நாடன் என்றதனால், இந்த பாடல்ல குன்றுகெழு நாடன் என்ற தொடர் வருகிறது. குன்றுகெழு நாடன் என்றதனால் குறிஞ்சியும், இதே பாடல்ல புதல்வனோடு என் நீத்தோனே, புதல்வனோடு என்னையும் நீத்து புறத்து ஒழுகினான் என்று வாயில்களிடம் கூறி மறுப்பதனால் மருதமும் காண்க. மருத ஒழுக்கம் என்பது மயங்கி வந்திருக்கிறது என்று விளக்கம் தருகிறார். குறிஞ்சி நிலத்து மருத ஒழுக்கம் மயங்கி வந்திருக்கிறது. குன்றுகளின் நாடன் என்பது குறிஞ்சி நிலத்துக்குரியது. புதல்வனோடு என் நீத்தோனே, புதல்வனோடு என்னை நீத்தோனே. அப்ப குன்றுகளின் நாடன் என்பதனால் குறிஞ்சியும் புதல்வனோடு என்னையும் நீத்து புறத்து ஒழுகினான் என்று வாயில்களிடம் கூறி மறுப்பதனால் மருத ஒழுக்கம் மயங்கி வந்திருக்கிறது. இதுல குறிஞ்சி நிலத்து. மேலும் ஒரு எடுத்துக்காட்டை தருகின்றார். அதே ஐங்குறு நூற்றுல 283வது பாடல், வன்கண் காணவன் மென்சொல் மடமகள் என்று தொடங்கக்கூடிய அந்த பாடலை சான்று காட்டி, இது தலைவன் ஆற்றாமை வாயிலாக புணர்ந்தொழி பள்ளியிடத்து சென்ற தோழி கூறியது. அதாவது ஏனல் பைம்புற சிறுகிளி கடியும் நாடன். பாடலை பார்த்தீங்கன்னா ஏனல் பைம்புற சிறுகிளி கடியும் நாட என்று அந்த தொடர் வருகிறது. ஏனல் பைம்புற சிறுகிளி கடியும் நாடன் என்றதனால் குறிஞ்சி நிலமும். அப்ப இந்த பாடல் குறிஞ்சி திணை பாடல். பெரிய கூறி பலவே என்றதனால் ஊடற்குறிப்பும் காண்க.
இந்த பாடலை பார்த்தீங்கன்னா, பெரிய கூறி நீப்பினும் பொய் வலைப்படும் பெண்டுதவ பலவே என்ற தொடர் வருவதனால் ஊடல் குறிப்பும் காண்க. பாடல்ல ஏனல் பைம்புற சிறுகிளி கடியும் நாட என்று வருகின்ற பொழுது இது குறிஞ்சி நிலத்து பாடல். குறிஞ்சி நிலத்து பாடலில் பெரிய கூறி நீப்பினும் பொய் வலைப்படும் பெண்டு தவ பலவே என்று மருதத்திணைக்குரிய ஊடல் குறிப்பு வருவதனால் குறிஞ்சி நிலத்துள் மருத ஒழுக்கமானது மயங்கி வந்திருக்கிறது என நச்சினார்க்கினியர் குறிப்பிட்டு அதற்கு சான்று தருகின்றார். அப்ப நிலத்தால் குறிஞ்சி, ஒழுக்கத்தால் ஊடலும் வந்தன. இந்த இரண்டு பாடல்களை பார்த்தீங்கன்னா, குன்றுகளு நாடன் குறிஞ்சி நிலத்து புதல்வனோடு என் நீத்தோனே மருதத்திணைக்குரிய ஒழுக்கமானது மயங்கி வந்திருக்கிறது. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா, ஏனல் பைம்புற சிறுகிளி கடியும் நாட குறிஞ்சி நிலத்து பாடல், பெரிய கூறி நீப்பினும் பொய் வலைப்படும் பெண்டுதவ பலவே மருதத்திணைக்குரிய அந்த ஊடல் குறிப்பு வருவதனால குறிஞ்சி நிலத்துள் மருத ஒழுக்கமானது மயங்கி வந்திருக்கிறது என்று நச்சினார்க்கினியர் பாடல் சான்று வழியாக உரிப்பொருளானது ஒரு அகத்திணை பாடலில் மயங்கி வந்தாலும் அது கடியப்பட மாட்டாது என்று விளக்கம் எழுதியதற்கு சான்றுகளை தந்து செல்கின்றார். இப்படியாக நச்சினார்க்கினியர் ஒரு அகத்திணை பாடலில் உரிப்பொருள் மயங்கி வருவதற்கான பாடல் சான்றினை சங்க இலக்கியங்களிலிருந்து எடுத்துக் கொடுத்ததை நாம் பார்த்தோம். அடுத்து நச்சினார்க்கினியர் அகத்திணை பாடலில் பொழுது என்பது மயங்கி வருவதற்கு பல சங்க இலக்கிய பாடல்களை சான்றாக காட்டி தன்னுடைய உரை விளக்கத்தில் சொல்லியுள்ளார். சான்றுக்காக சிலவற்றை நாம் பார்க்கலாம். அவர் தமது உரையில் குறுந்தொகையினுடைய 47வது பாடலை எடுத்து காட்டுகின்றார் பொழுது மயங்கி வருவதற்கு. அப்பாடல் கருங்கால் வேங்கை வீ உகு துருக என தொடங்கக்கூடிய பாடல். இப்பாடலானது குறிஞ்சியுள் வேனில் வந்தது. குறிஞ்சித்திணை பாட்டுள் வேனில் என்ற பாலைத்திணைக்குரிய பொழுதானது மயங்கி வந்திருக்கிறது என்று சுட்டிக்காட்டுகின்றார். எப்படி மயங்கி வந்திருக்கிறது என்பதை தன்னுடைய உரை விளக்கத்தில் மேலும் எழுதுகின்றார். இந்த கருங்கால் வேங்கை வீ உகு துருகல் இரும்புலி குருளையின் தோன்றும் காட்டிடை என்ற இந்த குறுந்தொகை பாடல் இரவுக்குறி விளக்கல் என்ற உரிப்பொருளாலும் கருங்கால் வேங்கை என்ற கருப்பொருளாலும் துருகல் காட்டிடை என்ற நிலப்பொருளாலும் இப்பாடல் குறிஞ்சித்திணை ஆயிற்று என்று நச்சினார்க்கினியர் இந்த பாட்டிற்கான திணையை வகுத்து சொல்லி, இதே பாடலில் பொழுது என்பது மயங்கி வந்துள்ளது. அதாவது குறிஞ்சித்திணைக்குரிய பொழுது அல்லாமல் பாலைத்திணைக்குரிய வேனில் பொழுது மயங்கி வந்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். எப்படி குறிப்பிடுகின்றார்? நெடுவன் நிலவே, நெடுவன் நிலவாக விளக்கமுறுதல் வேனிற் காலத்தாதலின் வேனிற் பொழுது மயங்கியதாக கொள்க. நெடுவன் நிலவு என்று வருவதனால வேனில் பொழுது இந்த குறிஞ்சித்திணை பாடலில் மயங்கி வந்ததாக கொள்க என்று நச்சினார்க்கினியர் குறிஞ்சித்திணை பாடலில் பாலைக்குரிய வேநீர் பொழுது மயங்கி வந்ததற்கு சான்று காட்டுகின்றார். மேலும் நச்சினார்க்கினியர் ஐங்குறு நூற்றிலிருந்து 183வது பாடலை பொழுது மயங்கி வருவதற்கான சான்றாக சுட்டி காட்டுகின்றார். அப்பாடல் தன்கடல் சேர்ப்பன் பிரிந்தன பண்டையின் என்று தொடங்கக்கூடிய பாடல். இவ் ஐங்குறு நூற்று பாடல் நெய்தற்கண், அதாவது நெய்தல் திணை பாடல். அப்பாடலில் முல்லைத்திணைக்குரிய மாலை பொழுதானது மயங்கி வந்துள்ளது என்று எழுதுகின்றார். அதாவது சேர்ப்பன் என்பதாலும் இந்த பாடல்ல தன் கடல் சேர்ப்பன் என்று வந்துள்ளதாலும் அப்பாடல் உரிப்பொருளாலும் நெய்தல் திணை பாடல். அந்த நெய்தல் திணை பாடல்ல மாலை வருதி என்பதால் முல்லைக்குரிய சிறுபொழுது மயங்கி வந்துள்ளது. அதாவது நெய்தல் திணை பாடல், அந்த நெய்தல் திணை பாடல் முல்லைத்திணைக்குரிய சிறுபொழுதான மாலை என்ற பொழுதானது மயங்கி வந்துள்ளது. தன் கடல் சேர்ப்பன் என்று நிலத்தாலும் இந்த பாடலினுடைய உரிப்பொருளாலும் இந்த பாடல் நெய்தல் திணை பாடல் என்று குறிப்பிட்டு, இந்த நெய்தல் திணை பாடலில் கையெறு மாலை, அதாவது முல்லைத்திணைக்குரிய சிறுபொழுதான மாலை பொழுதானது மயங்கி வந்திருக்கிறது. அப்ப இந்த பாடல் நெய்தல் திணை பாடல் தான். அந்த நெய்தல் திணை பாடல் எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, உரிப்பொருளாலும் நெய்தல் திணை பாடல் தன்கடல் சேர்ப்பன் என்று வருவதனால் நிலத்தாலும் இது நெய்தல் திணை பாடல். இந்த நெய்தல் திணை பாடல்ல முல்லைத்திணைக்குரிய சிறுபொழுதான மாலை என்பது மயங்கி வந்திருக்கிறது. இப்படியாக நச்சினார்க்கினியர் ஒரு அகத்திணை பாடலில் ஒரு திணையில் பிரிதோர் திணைக்குரிய பொழுது மயங்கி வருவதற்கு பல எடுத்துக்காட்டுகளை சொல்லி செல்கின்றார். நீங்கள் அந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்து மேலும் தெரிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் தொல்காப்பியர் திணை மயக்கம் பற்றி திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே என்ற சூத்திரத்தில் சொல்லக்கூடிய நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிப என்பதற்குத்தான் சோமசுந்தர பாரதியார் எங்கு எவ்வொழுக்கம் நிகழினும் அதனால் நிலத்தியல் மாறாது என்று விளக்கம் எழுதுகின்றார். நிலம் என்பது மயங்காது. மேலும் எழுதுகின்ற பொழுது காடு புணர்ச்சி நிகழ்வதால் குறிஞ்சியாகாது, முல்லை நிலமே ஆம். காடு என்பது முல்லை நிலம். அந்த முல்லை நிலத்தில் புணர்ச்சி நிகழ்ந்தாலும் அது குறிஞ்சி நிலம் ஆகாது. பிரிவு ஆற்றா புறமகளிர் இறங்குவதால் மலை நிலம் அது நெய்தலாகாது, குறிஞ்சியே ஆம். இறங்குதல் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கமானது நெய்தல் திணைக்குரியது. அந்த நெய்தல் திணைக்குரிய இறங்குதல் ஒழுக்கமானது குறிஞ்சி நிலத்தில் நிகழ்ந்தாலும் அது குறிஞ்சிதான், அது நெய்தல் நிலம் ஆகாது. நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிவ, நிலம் என்பது மயங்குதல் இல்லை. அப்ப ஒழுக்கம் என்பது மயங்கலாம், நிலம் என்பது மயங்காது என்பதைத்தான் சோமசுந்தர பாரதியார் தன்னுடைய உரை விளக்கத்தின் மூலமாக சொல்ல வருகின்றார். இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார் போன்றோருடைய உரை கருத்துக்களை எல்லாவற்றையும் தொகுத்து வழங்கிய ஆ. சிவலிங்கனார் அவர்கள் அவரது விளக்கத்தை இந்த திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிவு புல நன்கு உணர்ந்த புலமையோரே என்ற சூத்திரத்திற்கு விளக்கிச் சொல்ல வருகின்ற பொழுது, இச்சூத்திரத்து திணை மயக்குறுதல் என்றது பொழுது மயங்குதலையே குறிக்கும் என்க என்று எழுதுகிறார். அதாவது திணை மயக்குறுதல் என்பது பொழுது மயங்கி வருவது கடியப்பட மாட்டாது. நிலன் ஒருங்கு மயங்குதல் இலை என மொழிப என்று தொல்காப்பியர் சொல்ல வருவது நிலன் மயங்குதல் இல்லை. அப்ப நிலம் என்பது மயங்காது, பொழுது என்பது மயங்கும். ஒரு நாளின் சிறுபொழுது ஆறும் என் நாளிலும் வருதலின் எல்லா நிலங்களுக்கும் உரியவாதலால் பொழுதாகிய முதற்பொருள் மயக்கம் உண்டு என்று. ஆனால் நிலன் ஒருங்கு மயங்குதல் இல்லை என்றார் சிவலிங்கனார் தன்னுடைய உரை விளக்கத்தினுடைய விளக்க உரையில் சொல்ல வருகின்றார். அதே நேரத்தில் சிவலிங்கனார் எழுதின கருப்பொருள் மயக்கம் உண்டு, உரிப்பொருள் மயக்கம் விளக்கப்பட்டதாம். இந்த திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல என மொழிவ புலன் நன்கு உணர்ந்த புலமையோர் என்ற அந்த சூத்திரத்திற்கு இளம்பூரணர் என்ன விளக்கம் சொல்வார் என்றார்? நிலம் மயங்காது, திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே. அதாவது திணை என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு இந்த இடத்துல பொழுது என்று, அதாவது முதற்பொருள் என்று பொருள் எடுத்துக்கொண்டு முதற் பொருள்ல நிலம் மயங்காது, பொழுது என்பது மட்டும்தான் மயங்கும் என்று இளம்பூரணர் விளக்கம் தருகிறார். ஆனால் நச்சினார்க்கினியர் என்ன விளக்கம் தருவதா பார்த்தோம்? திணை என்பதற்கு அகத்திணை பாடல் இடம்பெறக்கூடிய முப்பொருள்களையும் குறிக்கும் என்று விளக்கம் எழுதுகின்றார். முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அந்த முப்பொருள்கள்ல முதற் பொருள் மயங்கும், கருப்பொருள் மயங்கும், உரிப்பொருள் மயங்கும் என்று எழுதுகிறார். அப்படி எழுதக்கூடிய நச்சினார்க்கினியர் முதற் பொருள்ல நிலம் என்பது மயங்காது, நிலம் என்பது மயங்காதனால முதற் பொருள் பொழுது என்பது மயங்கும். அப்ப அகத்திணை பாடல பயின்று வரக்கூடிய இரண்டாவது பொருளானது கருப்பொருள் மயங்கும், மூன்றாவது பொருளான உரிப்பொருள் மயங்கும். அதற்கான பாடல் சான்றை நச்சினார்க்கினியர் விளக்கி சொல்கின்றார். சோமசுந்தர பாரதி என்ன சொல்ல வர்றாரு? நிலம் மயங்காது, ஆனா திணை என்று சொல்லக்கூடிய உரிப்பொருள் மயக்கம் உண்டு என்று எழுதுகின்றார். ஆனா இந்த மூன்று பேருடைய உரையை தொகுத்து வழங்கிய ஆ. சிவலிங்கனார் தன்னுடைய விளக்க உரையை எழுத வருகின்ற பொழுது, பொழுது மயக்கத்தை கடியப்பட மாட்டாது, நிலன் ஒருங்கு மயங்குதல் என்பது இல்லை, அதே நேரத்தில் கருப்பொருள் என்பது மயங்குதல் உண்டு என்று எழுதுகிறார். ஆனால் உரிப்பொருள் மயக்கம் என்பது கிடையாது. உரிப்பொருள் மயக்கம் விளக்கப்பட்டதாம் என்று ஆ. சிவலிங்கனார் விளக்கம் எழுதி மேலும் விளக்கம் தருகின்றார். இரண்டு ஒழுக்கங்கள் சேரக்கூறப்படின் அச்செய்யுள் எத்திணை பார்ப்படும் என்பது அறியப்படாதாம். ஒரே பாடலில் இரண்டு ஒழுக்கங்கள் இடம்பெற்றால் அந்த பாடல் ஒழுக்கத்தின் அடிப்படையில் எந்த திணைப்பாடல் என்பது அறியப்பட முடியாது. அதே நேரத்துல ஒரே காலத்தில் இரண்டு ஒழுக்கம் நடைபெறுதல் இல்லை. அப்படி இரண்டு ஒழுக்கங்களும் ஒரே காலத்தில் நடைபெற்றதாக எந்த செயல்களும் காணப்படவில்லை. உதாரணங்கள் யாவற்றிலும் உரிப்பொருளில் பொழுதும் கருப்பொருளும் மயங்கினவாக உளவே அன்றி வேறு இல்லை. சங்க இலக்கிய பாடலில் உதாரணங்களாக கிடைக்கக்கூடிய பாடல்கள் எல்லாவற்றிலும் உரிப்பொருளில் பொழுதும் கருப்பொருளும் மயங்கினவாக இருக்கிறதே தவிர வேறு இல்லை என்று எழுதுகின்றார். ஆகவே நச்சினார்க்கினியர் திணை மயக்கத்துக்கு ஓர் உரிப்பொருள் மயங்குதலும் ஓர் உரிப்பொருளோடு ஓர் உரிப்பொருள் மயங்குதலும் ஓர் உரிப்பொருள் நிற்றற்குரிய இடத்தை பிரிதோர் உரிப்பொருள் நிற்றலும் கூறுதல் பொருந்தாது என்று விளக்கம். ஆக இன்றைய வகுப்பில் நாம் திணை மயக்கம் பற்றி சொல்லக்கூடிய திணை மயக்குதலும் கடிநிலை இலவே நிலன் இல என முடிவ புல நன்கு உணர்ந்த புலமையோரே என்ற சூத்திரத்திற்கான விளக்கத்தை இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சோமசுந்தர பாரதியார், ஆ. சிவலிங்கனார் ஆகியோருடைய விளக்கத்தின் அடிப்படையில் பார்த்தோம். இளம்பூரணர் நிலம் மயங்குதல் இல்லை, முதற்பொருள் பொழுது என்பது மயங்கும் என்று சொல்வதாக இந்த சூத்திரத்திற்கான விளக்கத்தை எழுதுகின்றார். நச்சினார்க்கினியர் முதற்பொருள் நிலம் என்பது மயங்குதல் இல்லை, பொழுது என்பது மயங்கி வரும், அதே நேரத்தில் கருப்பொருளும் உரிப்பொருளும் மயங்குதல் உண்டு என்று எழுதுகின்றார். சோமசுந்தர பாரதியாரும் நிலம் மயங்குதல் இல்லை, உரிப்பொருள் மயக்கம் உண்டு என்று எழுதுகின்றார். ஆனால் ஆ. சிவலிங்கனார் அவர்கள் நிலம் மயங்குதல் இல்லை, முதற்பொருள் பொழுது என்பது மயங்கும், கருப்பொருள் மயங்கும், உரிப்பொருள் மயங்குதல் என்பது இல்லை. உரிப்பொருள் மயங்கி வருவதாக நச்சினார்க்கினியர் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்க முடியாது. காரணம், ஒரு திணைப்பாடலில் இரண்டு ஒழுக்கங்கள் சேர்ந்து அமையின் அத்திணைப்பாடல் என்ன திணைப்பாடல் என்பதை வரையறுப்பதில் இடர்பாடு ஏற்படும். அதே நேரத்தில் இரண்டு ஒழுக்கங்கள் ஒரு சேர ஒரே திணைப்பாடலில் இடம்பெற்றதாக பாடல் சான்று எதுவும் இல்லை என்று ஆ. சிவலிங்கனார் அவர்கள் நச்சினார்க்கினியருடைய கருத்தை மறுத்துச் சொல்வதையும் நாம் மிக விரிவாக பார்த்து தெரிந்தோம். அடுத்த வகுப்பில் திணை மயக்கம் பற்றி தொல்காப்பியர் சொல்லக்கூடிய இரண்டாவது சூத்திரம் உரிப்பொருள் அல்லன மயங்குவோம் பெருமே, இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.